ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு பக்தியும் புத்தியும், டிவோஷன் அண்ட் டிஸ்கிரிஷன். வாசிக்க வேண்டிய வேத பகுதி சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி பதிமூன்று முதல் நூற்றி இருபத்தி எட்டு வரை. வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே. உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன். பொல்லாதவர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள். என் தேவனுடைய கற்பனைகளை நான் கைக்கொள்ளுவேன். நான் பிழைத்திருப்பதற்கு உமது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும். என் நம்பிக்கை விருதாவாய் போக என்னை வெட்கத்திற்கு உட்படாதே உட்படுத்தாதேயும். என்னை ஆதரித்தருளும். அப்பொழுது நான் ரட்சிக்கப்பட்டு எக்காலமும் உம்முடைய பிரமாணங்களின் மேல் நோக்கமாயிருப்பேன். உமது பிரமாணங்களை விட்டு வழி விலகுகிற யாவரையும் மிதித்து போடுகிறீர். அவர்களுடைய உபாயம் வெறும் பொய்யே. பூமியில் உள்ள துன்மார்க்கர் யாவரையும் களிம்பை போல் அகற்றி விடுகிறீர். ஆகையால் உமது சாட்சிகளில் பிரியப்படுகிறேன். உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது. உமது நியாய தீர்ப்புகளுக்கு பயப்படுகிறேன். நியாயமும் நீதியும் செய்கிறேன். என்னை ஒடுக்கிறவர்களுக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும். உமது அடியேனுக்கு நன்மையாக துணை நில்லும். அகங்காரிகள் என்னை ஒடுக்க விடாதேயும். உமது ரட்சிப்புக்கும் உமது நீதியின் வார்த்தைக்கும் நான் காத்திருக்கிறதினால் என் கண்கள் பூத்து போகின்றன. உமது அடியேனை உமது கிருபையின்படியே நடத்தி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். நான் உமது அடியேன், உம்முடைய சாட்சிகளை நான் அறியும்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும். நீதியை செய்ய கர்த்தருக்கு வேளை வந்தது. அவர்கள் உம்முடைய நியாயப்பிரமாணத்தை மீறினார்கள். ஆதலால் நான் பொன்னிலும் பசும்பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன். எல்லாவற்றை பற்றியும் நீர் அருளின எல்லா கட்டளைகளும் செம்மை என்று எண்ணி சகல பொய் வழிகளையும் வெறுக்கிறேன். இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த பகுதியிலே நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்தாம் வசனம். உமது சாட்சிகளை நான் அறியும்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும். Give discernment to me, then I will understand your decrees. நாம் கண்ணை மூடிக்கொண்டு கடவுளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று பிரசங்கிமாரும் மக்களும் அடிக்கடி சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆனால் கடவுளோ நாம் ஏன் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று புரிந்து கொள்ள விரும்புகிறார். நமது கீழ்ப்படிதல் உடனடியாய் இருக்க வேண்டும். It should be immediate. அது உள்ளபடியே இருக்க வேண்டும். It should be implicit. அதே நேரத்தில் அது அறிவு சார்ந்ததாகவும் இருக்கும் பொழுது, when it is intelligent, ஆண்டவர் அகமகிழ்கிறார். எபிரேயர் மூன்றாம் அத்தியாயம் ஐந்தாம் ஆறாம் வசனங்களிலே கீழ்ப்படிதலுக்கான இரண்டு காரணங்களை காண்கிறோம்.
சொல்லப்பட போகிற காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான். கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவனாக மேற்பட்டவராக குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார். மோசே பணிவிடைக்காரனாய் உண்மையுள்ளவனாயிருந்தான். கிறிஸ்து குமாரனாக உண்மை உள்ளவராக இருக்கிறார். அதாவது மோசே தன்னை கடவுளின் வேலையாள் என்று அறிந்து கொண்டதால் உண்மையாய் கீழ்ப்படிந்தார். இயேசு தான் பிதாவின் மகன் என்று அவருக்கு தெரிந்ததால் பரம தந்தைக்கு ஒரு மகன் போல் கீழ்ப்படிந்தார். அதே தத்துவத்தை நாமும் பின்பற்றினால், அதாவது கடவுள் நம்மை படைத்தவர் என்று அறிந்தால் படைப்புகளாக நாம் அவருக்கு கீழ்ப்படிவோம். கிறிஸ்து நமது அரசர் என்று உணர்ந்தால் அவரது குடிமக்களாய் நாம் அவருக்கு கீழ்ப்படிவோம். அவர் நமது தளபதி என்று தெரிந்து கொண்டால் அவரது படைவீரராய் அவருக்கு கீழ்ப்படிவோம். அவர் ஆண்டவரும் குருவுமானவர் என்று தெரிந்தால் அவரது சீடராய் அவருக்கு கீழ்ப்படிவோம். எனவேதான் இயேசு சொன்னார், நீங்கள் என்னை ஆண்டவன் ஆண்டவன் என்று அழைத்தும் நான் சொல்லுகிறபடி செய்யாமல் போகிறது என்ன என்று தன்னுடைய சீடர்களை ஒரு முறை அவர் எச்சரித்தார். கிறிஸ்து நமது தலையானால் அவரது உடலின் உடு உறுப்புகளாய் நாம் அவருக்கு கீழ்ப்படிவோம். இதைத்தான் இன்டெலிஜென்ட் ஒபீடியன்ஸ், புத்தியுள்ள கீழ்ப்படிதல் அல்லது புத்தியுள்ள பக்தி என்கிறோம். தாவீது கடவுளின் இருதயத்திற்கு ஏற்றவனாயிருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய இருதயத்திற்கு உகந்தவனாயிருந்தான். ஆனாலும் எல்லா காரியங்களிலும் கடவுளுக்கு கீழ்ப்படிவதில் அவனுக்கு சிரமங்கள் இருக்கத்தான் செய்தன. எனவேதான் அவன் அடிக்கடி இவ்விதம் ஜெபித்தான்: ஆண்டவரே, எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது என் முழு இருதயத்தோடும் உமது வேதத்தை கைக்கொள்வேன். உமது கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். ஆம், கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது கண்மூடித்தனமான கீழ்ப்படிதல் அல்ல, கருத்தோடு கீழ்ப்படிதலே. கீழ்ப்படிதல் புத்தி உள்ளதா இருக்கும் பொழுது அது அரைமனதா இருக்காது. தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிய குதிரைகளும் கழுதைகளும் சிரமப்படுவது ஏன்? ஏனெனில் அவைகளுக்கு புத்தி இல்லை. எனவேதான் கடவுள் நம்மை பார்த்து, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் தவிர உன் கிட்டச் சேராத புத்தி இல்லாத குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் நீ இருக்க வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு ஒன்பது.
கீழ்ப்படிய வேண்டுமென்றால் நமக்கு அறிவு வேண்டும் என்று பார்த்தோம். கீழ்ப்படிய வேண்டுமென்றால் நமக்கு உள்ளுணர்வு வேண்டும் என்று பார்த்தோம். இவற்றுக்கு தேவையானது விவரங்கள். விவரங்கள் நமக்கு எங்கே கிடைக்கின்றன? நமக்கு அறிவு எங்கே இருந்து வருகிறது? அவை யாவும் திருவசனத்திலிருந்தே வருகின்றன. அது சத்தியத்தை சத்தியமாய் அப்படியே கூறுகிறது, விவரங்களை சற்றும் அங்கும் இங்கும் திரிக்காமல். வேத வசனத்தில் ஒன்றுதான் கலப்படம் என்பதே கிடையாது. எனவேதான் எபிரேயர் நான்காம் அத்தியாயம் பன்னிரெண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. No compromise. சும்மா செதைச்சு இந்த கறியை வெட்டும் போது செதைக்கிற மாதிரி அது செதைக்காது, நன்றாக வெட்டும், தெளிவாக வெட்டும். இது இடது பக்கம், அது வலது பக்கம், இது இருள், அது வெளிச்சம் என்று சொல்லி அது தெளிவாக கலப்படம் இடம் இல்லாமல் சுத்தமாக துல்லியமாக அது பிரித்து கொடுத்து விடும். ஆம், வேதத்தை நாம் கிரமமாய் தியானிக்கும் பொழுது அது நம்முடைய மனதை மிருதுவாக்கும். அப்படி நம்முடைய மனது மிருதுவாகும் பொழுது அதை கடவுளின் ஆளுகைக்கு அடிபணிந்ததாக கொண்டு வருவது மிகவும் இலகுவாகும். புத்தி இல்லாத பக்தி பிரியமானவர்களே வெறும் சடங்கு, பக்தி இல்லாத புத்தி நாறும் கிடங்கு. மறுபடி சொல்லுகிறேன், புத்தி இல்லாத பக்தி வெறும் சடங்கு, பக்தி இல்லாத புத்தி நாறும் கிடங்கு. உமது சாட்சிகளை நான் அறியும்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும். Give discernment to me, then I will understand your decrees. ஜெபிப்போம். எங்கள் மகாபெரிய தேவனே, இந்த அருமையான தியானத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உடனடியாய் கீழ்ப்படிய நீர் விரும்புகிறீர். நாங்கள் உள்ளபடியே உமக்கு கீழ்ப்படிய விரும்புகிறீர். அதே வேளையில் உணர்வோடும் நாங்கள் கீழ்ப்படிய நீர் எதிர்பார்க்கிறீர். கர்த்தாவே, தாவீதோடு கூட சேர்ந்து நாங்களும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கற்பனைகளை நாங்கள் அறிந்து கொள்ளும்படி, அவைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படியும்படி எங்களை உணர்வுள்ளவர்களாக்கும் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய திருவசனத்தை திரும்ப திரும்ப படிப்பதினால் அந்த கூரிய கத்தியின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பகுதிகளும் தெளிவாக, தேவையற்ற காரியங்கள் அவற்றிலிருந்து கழற்றி விடப்படத்தக்கதாக, வெட்டி எரியப்படத்தக்கதாக கர்த்தாவே நீர் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று செபிக்கிறோம். சம்மட்டியை போன்ற அந்த திருவசனத்தை திரும்ப திரும்ப வாசிப்பதினாலே எங்கள் இருதயம் எப்பொழுதும் மிருதுவாயிருந்து கர்த்தாவே உமக்கு முன்பாக பணிவோடும் அடிபணிதலோடும் உண்மையாகவும் உத்தமமாகவும் வீடெங்கும் கீழ்ப்படிந்த ஒரு மோசேயை போலவும் வீடெங்கும் உண்மை உள்ளவராயிருந்த உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை போலவும் எங்கள் வாழ்க்கையை துவக்கம் முதல் முடிவு வரை எங்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிதலாகவே இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தியானத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வெறுமனே கேட்காதபடி, எங்களை வஞ்சிக்காதபடி இதன்படியே செய்ய கர்த்தாவே உம்முடைய கிருபை தாரும், அருள் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.